இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக.
அன்பான குருக்களே, துறவியர்களே, தாயின் பாதம் நாடி வந்திருக்கின்ற பக்தர்களே, இறை இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த கல்வாரி பலிக்கு அழைப்பதில் மகிழ்ச்சி அடை. வாழ நீங்கள் பாவத்தை விட்டு விடுகின்றீர்களா? பாவம் உங்கள் மீது ஆட்சி செலுத்தாதிருக்க நீங்கள் பாவத்தின் தீய கவர்ச்சிகளை விட்டு விடுகின்றீர்களா? பாவத்திற்கு காரணனும் தலைவனுமாகிய சாத்தானை விட்டு விடுகின்றீர்களா? நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம். விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனை நம்புகின்றீர்களா? அவருடைய ஒரே மகனும் கன்னிமரியாவிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து.